வாழ்த்துக்கள் தங்கங்களா. 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுதக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் நாகசக்தி அம்மாவினுடைய மனதார வாழ்த்துக்கள். வேண்டிக்கிறேன் அம்மாவை, இந்த இயற்கை, இந்த பிரபஞ்ச சக்திகளை நான் மனதார வேண்டிக்கிறேன். அதோடு உங்களுடைய கடிதங்களை ஐயாவினுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணி பூஜையும் அம்மா செய்கிறேன். சரியா? வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு என்ன பதிவு அப்படின்னா, இன்னைக்கும் 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுதக்கூடிய பிள்ளைங்களுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. பிள்ளைங்களினுடைய படிப்பு இது ஒரு மிகப்பெரிய மைல்கல். இந்த 10ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு. இந்த தேர்வுல அவங்க பாஸ் ஆகணும். அவங்க படிச்சதே அங்க வர, அவங்க படிச்ச விஷயங்கள் அவங்களுக்கு வந்து அந்த எழுதக்கூடிய தருணத்துல முருகப்பெருமானினுடைய பேரருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு வேண்டுதல் கடிதம் எழுதுறோம். இன்னைக்கு வந்து நாக சக்தி முருகன் ஆலயத்துல நம்மளுடைய பிள்ளைங்களினுடைய வேண்டுதல் கடிதம் போய் சமர்ப்பிக்க போறோம். யாகம் இருக்கு, பூஜைகள் இருக்கு. அந்த யாகத்திலையும் பூஜையிலையும் பிள்ளைங்களினுடைய அந்த படிப்புக்கான வேண்டுதல் கடிதம் வந்து நம்ம வைக்க போறோம். இவங்க தான் நம்ம நாகசக்தி முருகன். இந்த ஆலயத்துல தான் நம்ம பிள்ளைங்களினுடைய பெயர்களை அவருடைய பாதத்துல வச்சு பூஜையும் யாகமும் நடக்க இருக்கு. இந்த வாய்ப்பை மறக்காம பயன்படுத்துங்க. பிள்ளைகளினுடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கும் இறை சக்தி, இறையருள் கண்டிப்பாக தேவை. இந்த ஒரு வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்தணும். ஒரு பிள்ளை கண்டிப்பா அவங்களோட படிக்கக்கூடிய எல்லா பிள்ளைங்களினுடைய பெயர் மற்றும் ஊர் பெயர் தாராளமாக எழுதலாம். இது வந்து ஒரு உதவியா நீங்க மற்ற பிள்ளைங்களுக்கும் செய்யலாம். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய சேனல் எல்லாம் கிடையாது, ஏதோ ஒரு சின்ன சேனல் தான். இந்த சேனல்ல ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு தான் இந்த பதிவு போய் சேரும். முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து பெயர் மற்றும் ஊர் பெயரை டைப் பண்ணுங்க. அவங்களுக்கும் முருகனினுடைய பேரருள் கிடைக்கட்டும். முருகப்பெருமானினுடைய அருளாசினால எல்லா பிள்ளைங்களுமே படிச்சு நல்ல மார்க் எடுத்து சந்தோஷமா இருக்கணும். ஒவ்வொரு முறையும் இந்த வேண்டுதல் கடிதம் 10ஆம் வகுப்புக்கும் 12ஆம் வகுப்பு பிள்ளைங்களுக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த ஒரு வாய்ப்பை வந்து நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கணும். எல்லா பிள்ளைங்களுமே படிச்சு பாஸ் ஆகக்கூடிய தன்மையை இறையருள் கொடுக்கணும். யாருக்கும் எந்த விதமான ஒரு தீங்கோ ஒரு மனக்குழப்பமோ வரக்கூடாது. பரீட்சை எழுத போற பிள்ளைங்களுக்காக ஒரு விஷயம் சொல்றேன். தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோட இருங்க. ஒண்ணுமே இல்லை, உங்களுக்குள்ள எல்லாமே இருக்கு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஹெல்த்தியான உணவு எடுத்துக்கங்க, நல்லா படிங்க. அதிகாலை 4 to 6க்குள்ள அந்த படிப்பை படிங்க. ஒரு பரீட்சை முடிகிற வரைக்குமாவது அந்த 4 மணிக்கு எந்திரிங்க. அந்த 4 மணியில இருந்து உங்க படிப்பு இருக்கும்போது ஞாபக சக்தி கண்டிப்பா இருக்கும். அதனால நீங்க தாராளமா அந்த 4 மணிக்கு அலாரம் வச்சுட்டு எந்திரிச்சு படிச்சதை ரிவிஷன் தான் எடுக்க போறீங்க. புதுசா வந்து புஸ்தகத்துல படிக்க போறது இல்லை. ஏற்கனவே நீங்க படிச்சது அது ரிவிஷன் எடுக்க போறீங்க இல்லையா? அதை வந்து நீங்க 4 to 6 எடுங்க. கண்டிப்பா நீங்க படிச்சது வரும், நினைவுக்கும் வரும். ஆக நம்ம நாகசக்தி முருகன் ஆலயத்துல வைக்கக்கூடிய வேண்டுதல் கடிதத்தை நீங்க எழுத ஆரம்பிங்க. உங்க பெயர் மற்றும் ஊர் பெயர் காணிக்கை கிடையாது. தாராளமா இந்த வீடியோ பதிவுக்கு கீழே எழுதுங்க.
ஷேர் பண்ணுங்க. உங்க கூட படிக்கிற பிள்ளைங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.